உறவுகளுக்கு வணக்கம். இளையராஜாக்கு செய்த துரோகங்கள் இது ஒரு புறம், இளையராஜா செய்த துரோகங்கள் இது ஒரு புறம். என்னடா இளையராஜாக்கு செய்த துரோகங்கள், இளையராஜா செய்த துரோகங்கள் அப்படின்னு உங்களுக்கு அப்படியே ஒரு படபடப்பா இருக்கும். நம்ம வந்து இசைஞானி இளையராஜா விட்டு தள்ளுங்க, அவர் கோயிலுக்குள்ள விடல, அது வேற. நம்ம அந்த இளையராஜா பத்தி பேச வரல. இந்த நாம் தமிழ் கட்சியிலிருந்து தருமபுரி மாவட்டத்துல வெளியேறிய இளையராஜா, அந்த இளையராஜா கட்சிக்கு செய்த துரோகங்கள், இந்த தமிழ் மண்ணுக்கு செய்த துரோகங்கள். அதாவது என்ன சொல்றாப்ல அப்படின்னா, அவர் கட்சியை விட்டு வெளியில போறாரு, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு காரணமாக போயிட்டு எவெல்லாம் இந்த கட்சிக்கு எதிராக, நாம் தமிழருக்கு எதிராக, இந்த தமிழ் தேசத்துக்கு எதிராக பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பையோ ஒரு சேனலையோ இல்ல ஒரு தொலைக்காட்சி ஊடகமோ வச்சு நடத்தி கொண்டு இருக்கவங்ககிட்ட இந்த நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெளியில போனவங்க பேட்டி கொடுக்குறாங்க, பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க என்ன காரணம்னா, கட்சியை அழிச்சு நொறுக்கியாச்சு அப்படின்னு. குறிப்பா இளையராஜா சொல்றாரு, தருமபுரி மாவட்டத்துல கூண்டோர் நாம் தமிழ் கட்சி வெளியேறுன்னு சொல்லாதீங்க, அங்க இருந்தா வெளியேறதுக்கு. இத்தனை ஆண்டுகளாக பயணித்தவர்களுக்கு அங்க கூண்டு இருந்ததா கூண்டு இல்லையான்னு தெரியாதா? இந்த சாக்கடையில் ஏற்பட்ட அடப்பு அப்படின்னா சீமான் சாக்கடையா அப்படின்னு கேள்வி கேட்கிறாருல. நீ அடப்புங்கிறோட சாக்கடையில தான் அடப்பு இருக்குமா? ஏன் வேற எந்த குளம் குட்டை ஏதாவது நீர் வெளியேற்ற இடங்கள்ல அடப்பு இருக்காதா? அப்போ என்ன எதை கொண்டு போய் நிறுத்துது அதுல இருக்கு. சரியா? நீ எதுல நிக்கிற, நீ எதுல அடப்பா இருக்க? அரசியல் என்பது இங்கு சாக்கடையாக தான் இறங்கிக்கு, அதை இறங்கி சுத்தம் செய்யதான் இந்த தமிழ் தேசியத்துல இங்க ஆள் இல்லை, அதுக்கு நான் அந்த வேலையை செய்யறேன்னு அண்ணன் முன்மொழிகிறாரு. இப்படி நிறைய இருக்கு தமிழ் தேசியத்துல நம்ம என்ன செய்ய போறோம், நிறைய இருக்கு. இதெல்லாம் எதுவுமே தெரியாம கட்சியில சில பொறுப்பு வெறுப்பு காரணங்கள், அவரை இவரை பிடிக்காத காரணங்கள், நான் எதற்கு அவருக்கு கீழே இருக்கணும், அவர் எதற்கு எனக்கு மேலே ஏறி உட்காரணும் அப்படின்னு ஒரு கசப்பான சூழல். அதன் வெளிப்பாடுல நீ வெளியில போயிட்டு பொறுப்பின் அடிப்படையை வைத்துட்டு நான் சொல்றான வேட்பாளரா போடல, இங்க இருக்கவங்களை கொண்டு வந்து இங்கதான் இந்த இந்த மண்ணுக்கு சொந்தக்காரனை போடல, இந்த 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 தாய்மண்ணுக்கு சொந்தக்காரனை போடல, இந்த ஒட்டுமொத்த தமிழ் தேச தமிழ் தமிழ்நாடுமே சுருங்கி போன ஒரு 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 மாநிலம், ஒரு நாடா இருக்கு. அப்படி இருக்க வேலை நீ வந்து தருமபுரிக்குன்னு ஒரு தாய்மண் இருக்கு, அங்க ஒருத்தர் இருக்கு, அவனை தான் போடணும். தலைமை என்ன சொல்லுது, தலைமை எதை எதை யாரை நிறுத்துகிறாரோ அவருக்கு வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கா இல்லையா? அதெல்லாம் தெரியாம கொஞ்சம் கூட பொருட்படுத்தாது. ஒரு பேருந்த ஒருவன் தான் ஓட்டணும், அதுல எல்லாரும் பயணத்துல உட்காரலானே, ஆனா நீங்க ஓட்டுற இடம் பொட்டல் காடு, வழியில இருந்து ஸ்டேரிங்கை பிடிச்சு ஆட்டுறீங்க அப்படின்னு நக்கலாக நையாண்டியாக இப்படி பேசும் பொழுது எதையாவது எடுத்து இருக்கணும் தோணுமா தோணாதா? எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல ஸ்டேரிங்கை முடிச்சு ஆட்டினாலதான் இந்த முப்பது லட்சம் வாக்குகள் விழுந்ததா?
கேள்வி இருக்குல்ல. ஒண்ணுமே செய்யாத சீமானுக்காக இந்த ஓட்டு விழலன்னு பச்சை பொய், திராவிட பொய். அதாவது திராவிடனுக்கு, இந்த திராவிடத்தை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, இந்த தமிழர்களுக்கு, திராவிடன் சொல்லக்கூடியது மற்ற இன மொழியாளர்களுக்கு இருக்கக்கூடிய பற்று கூட இந்த தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடிய இவர்களுக்கு அல்ல. அதன் காரணமாக தான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு வெளிப்பாடு எனக்கு, அதாவது ஒரு பொறுப்புன்னு கொடுத்து தலையில கிரீடம் முளைச்சிருச்சு, ஆனா அது முள் கிரீடங்கிறது தெரியல. அது ஒரு பெரிய தலை, அது ஒரு சுமை. அதுக்கு நம்ம வந்து பொறுப்புணர்ந்து, பொறுப்புனா என்ன? பல பேர் கேள்விக்கு நம்ம பொறுப்புணர்ந்து செயல்படணும்னு அது தெரியல. ஆனால் அந்த பொறுப்பை அதிகார திமிராக மாத்தி என்ன பெரிய சீமான், என்ன அவர் அவரை போட்டு வச்சிருக்காரு, அவர் கூட எதுக்கு துரைமுருகன் நிக்கிறாரு, அவர் கூட எதுக்கு ஹுமாயூன் நிக்கிறாரு, அவர் கூட எதுக்கு இவர் நிக்கிறாரு, இவர் கூட எதுக்கு அவர் போய் நிக்கிறாரு? இந்த கேள்வியெல்லாம் கேட்டு ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும்னாலும் அந்த தொகுதியில போய் நீ இது என்னப்பா சொல்றியா? இப்படிதான் திராவிட கட்சிகள் வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறார்களா? ஒரு திராவிட கட்சியில ஒரு பகுதியில நீ சொல்றீல எவ்ரி பூத் டென் யூத் அண்ணன் சொன்னாரு. ஆனா திராவிட கட்சிகள் ஒரு அரசமைப்பு ஏற்படுத்தியிருக்கு, ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தியிருக்கு, ஒரு இரும்பு கொட்டை சாரி கோட்டை கட்டி இருக்கு அப்படி சொல்றீல, உட்காந்து பேசுறீல. அந்த இரும்பு கோட்டை, அந்த திராவிட அமைப்பு அவன் எப்படி வேலை செய்யறான்? அவ அந்த வேலை செய்யக்கூடிய ஆட்கள் எல்லாத்தையுமே இந்த ஐயா ஸ்டாலினும் பையன் உதயநிதி ஸ்டாலினும் மற்ற அமைச்சரும் கேட்டுதான் அங்க பொறுப்பு, அதாவது வேட்பாளரை தேர்வு செஞ்சு நிப்பாட்டினாங்களா? இதெல்லாம் தெரியாதா? அப்ப எதன் அடிப்படையில இந்த வேலையை நீங்க செய்றீங்க? அப்ப என்ன நோக்கம்? நான் வந்து ஓட்டுநராக தான் இருக்கின்றேன், நான் வந்து கஷ்டப்பட்டு தான் அந்த கட்சிக்கு உழைச்சு செலவு பண்ணேன். நீ கட்சிக்காக உன் பணிகளை இழந்தாய், மாற்று கருத்து கிடையாது. நிறைய பேர் வந்து அவங்க வேலையை விட்டு செய்யறாங்க. இது பெரிய விடயம் அல்ல, இது நாம் செய்யக்கூடிய ஒரு பங்கு. இதுல வந்து சொல்றேன், நான் அண்ணன் சீமானுக்கு முட்டு கொடுத்தேன். எப்படி அண்ணன் சீமானுக்கு முட்டு கொடுத்தேன்? இங்க இருந்து வெளியே போனா எங்க போய் நிக்கிற? எங்க போய் நிக்கிற? இந்த திராவிடம்னு சொல்லக்கூட திமுக, இந்த அதிமுக, இந்த பிஜேபியில, இந்த கே நேரு, அதாவது கட்சியிலே இருந்தவனு கூட அப்படி ஒரு கடைசி இருக்காது, ஒரு ஊபிஸ் கூட அப்படி இருக்காது. இங்க இருந்து வெளியே போன அவருக்கு வந்து ஒரு காரு, அமைச்சர் ஐயா கே நேரு பக்கத்துல உட்கார்ந்து அமர்வு பண்ணி ஒரு போட்டோ, பெரிய ஆளு மாதிரி. உன்னை வளர்த்தெடுத்தது யாரு? யாரு? எப்படி நீ வந்து இந்த திமுக இங்க இருந்து போயிட்ட, சரி அண்ணன் சீமான பிடிக்கல, கொள்கை பிடிக்கல, கோட்பாடு பிடிக்கல, போனியில, ஏய் நீ தனியா நிக்க வேண்டியதானே, நீ சுயேட்சா நிக்க வேண்டியதானே, நீ வேற வேலையை செய்ய வேண்டியதானே. திரும்ப எப்படி எவனை வசப்பாடினமோ, யாரை திட்டினமோ, யார் தவறாக பயணிக்கிறார் என்று சொன்னமோ அவனுடனே கூட்டணி, அவனுடைய கூட்டு சேர்ற. அப்ப நீ எந்த எண்ணத்துல இங்க இருந்திருப்ப? அண்ணன் களை எடுக்க தாமதம் அப்படித்தான் நம்ம கருதுறமே தவிர இவர்கள் போனது பெரிய பொருட்டல்ல.
ஆனா உட்காந்து சும்மா ஒய்யாரமா பேச்சு எவனையாவது கூப்பிட்டு உட்காந்து ஒருத்தன் ஒரு ஒரு மீடியா ஒரு ஆயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டானா அவனுக்காக பேச வேண்டியது இல்லைங்க. அவர் சீமான் இப்படி சொல்லிட்டாரு, சாக்கடைன்னு சொல்லிட்டாரு, அப்ப அவர் என்ன நாங்க அடப்புனா அவர் சாக்கடையா? எங்க ஆத்தால அப்புறம் ஒரு நாங்க வந்து இவர்கிட்ட பேச்சு வாங்குறதா பெத்துட்டு இருக்கோமா? ஏய், யாருடைய பேச்சு அவங்க சொன்னா? யாருடைய பேச்சு அவங்க சொன்னா? நீ உண்மையாக கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் வேலை செஞ்சினா நீ எதை பத்தியும் கவலைப்பட்டிருக்கவே மாட்ட. திட்டமோ திட்டட்டும், ஏசுறமோ ஏசட்டும், எனக்கு கவலை இல்லை, என் பாதை இது, நான் பயணிக்கிறேன். ஆனா கொஞ்சம் கூட வெக்கம் சூடு சொன்ன மானம் எதுவுமே இல்லாது எப்படி அண்ணன் சீமான நீங்க வந்து ஒரு வழித்தடமே இல்லாத ஒரு இடத்துல வண்டி ஓட்டிட்டு மாதிரி ஆக்ஷன் பண்றீங்க அப்படின்னு சொல்ல தோணுது. அப்ப இவ்வளவு நாளா ஆக்ஷன் பண்ணவருக்கு நீங்க ஆக்ஷன் பண்ணியா? இதுல பேரு இளையராஜா, என்னத்த பெரிய இளையராஜா? இப்படி தவறான கருத்தை சொல்லிக்கிட்டு தசை திருப்ப கூடாது. லட்சம் தம்பிகள் இருக்காங்க, அவங்களை தவறான பாதையில வழி நடத்துறாங்க. ஏய், நீ சொன்ன ஆளை ஒரு ஆளை போட முடியல, உனக்கு நீ கேட்ட பொறுப்பை கொடுக்கல, இதுக்காக நீ வந்து வசப்படுவியோ? இதெல்லாம் கோபத்தின் வெளிப்பாடா இருக்கா இல்லையா? நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போனவன சொல்றாரு, ஏன் எச்சில தான் கட்சி நடத்துறாங்கிறாரு. உனக்கு எங்க எரியுது? நீ தான் போயிட்டீல, அப்ப நீ எச்சி எச்சில கட்சி இங்க இருந்து போன தூக்கி வச்சு பெருசா கொண்டாடி எப்படி சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? அப்படிதான் சொல்ல முடியும். இதுல வந்து பிசிறுங்கிறாரு, எச்சில கட்சிங்கிறாரு, சாக்கடை அடைப்புங்கிறாரு. நடந்ததை நடந்ததை தானே சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும்? இங்க இருந்து போய் நீங்க வேற ஏதோ ஒண்ணு ஒரு இயக்கத்தை துவங்கிட்டீங்களோ, இல்ல வேற ஏதோ ஒரு அமைதியாக வந்து நீங்க தனியா கிளமாடுறீங்களோ, என்ன வேலை செய்ய? எவன் கூட போய் கூட்டணி போக போற? எவன் கூட போய் கூட்டி சேர போற? இந்த திமுக தானே? இல்லைன்னு சொல்ல முடியுமா? இல்லைன்னு சொல்ல முடியுமா? வெக்கமும் சூடமும் சொரணையும் இருந்தா இது மாதிரி ஈன வேலையை செய்ய மாட்டீங்க. அது உட்காந்துக்கிட்டு பேச்சான பேச்சு, சீமான் அதை பண்ணிட்டாரு, சீமான் இதை பண்ணிட்டாரு, சீமான் ஒரு ஆளே கிடையாது. இவ்வளவு நாள் தெரியலையா சீமான் ஒரு ஆள் இல்லைன்னு? அப்ப வேகமும் கோபமும் நமக்கு எளிதா இல்லையா? நம்ம கூட பயணித்த உறவு இதை வந்து என்ன துரோகின்னு சொல்லிட்டாங்க. ஏ, துரோகத்தின் வேலையை செய்தால் துரோகி தான் சொல்லுவாங்க, வேற என்ன சொல்லுவாங்க? மனித புனிதர்னு சொல்லணுமா உனைய? இல்ல ஐயா ஸ்டாலின் சொல்லணுமா? இல்ல ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொல்லணுமா? இல்ல ஐயா கே நேருன்னு சொல்லணுமா? சொல்லு. இதெல்லாம் சொல்லணும். இவர்கள் பேரெல்லாம் சொன்னாலும் உனக்கு புத்தி வராது. அவர்களை தாழ்த்தல, அவர்கள் உயர்த்தி தான் பேசுறேன். அப்ப எப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க? கட்சியில பயணிக்க வேண்டியது தொகுதி, ஒரு தொகுதியில எட்டு பொறுப்பு கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த வேலையை பிரிக்கிறோம்னு சொல்லி தொகுதி எட்டுங்கிறத ஒரு பத்தா ஆக்குறாரு. அப்படி ஆக்கும் பொழுது வெறி ஆகுது. என்னடா நம்மளை கொண்டு போய் கிளையில அடைச்சிட்டாங்க, நம்ம ஒரு செயல் பறவையா இருந்தோம், நம்மளை கொண்டு போய் ஒரு கிளையில அடைச்சிட்டாங்க, இந்த வேலையை எப்படி செய்யறது? இப்படி இருந்தா கட்சியை விட்டு போறதுக்கு முதல் காரணம். இரண்டாவதா, ஏன் இந்த கட்சியை விட்டு போறீங்கன்னா, நீங்க கேட்ட பொறுப்பு கொடுக்கல, அதே போல நீங்க சொன்ன ஆட்களை இது பண்ணல, நிப்பாட்டல.
அந்த ஊர்ல இருந்து கொண்டாந்து இந்த ஊர்ல போடுறாரு, இந்த ஊர்ல கொண்டு போய் அந்த ஊர்ல கொண்டு போய் போடுறாரு. அப்புறம் எப்படி நடக்க முடியும்? சீமானுக்காக வாக்கு வரல, இங்க வந்து நாங்க உழைச்சோம், எங்க ஊர் காட்டுக்கு வந்தாரா, எங்க ஊர் உள் கிராமத்துக்கு வந்தாரா? சீமானுக்காக வாக்கு விழலன்னு சொல்றீல, நீ தான் வாக்கு சேகரிச்சு சொல்லில, அப்ப எதுக்கு வந்து அவர் அங்க வரணும்? உன் கிராமத்துல நீனே நின்னு நிப்பாட்டி அண்ணனை கொண்டு போய் நிப்பாட்டி நீ அதிகப்படி வாக்கு வாங்கியிருக்கணுமே, ஏன் வாங்கல? காரணம் என்ன? உனக்கு வழி இல்ல. அதை விட்டுட்டு நீங்க உட்காந்துட்டு கதை கதையா விட்டுட்டு அப்படியே விட வேண்டியது. ஐயோ அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாரு, சரியில்லைங்க சீமான் சரியில்லைங்க, தவறு செய்யறாருங்க, கட்சியை தவறா வழி நடத்துறாருங்க, அவருக்கு அரசியல் தெரியாதுங்க. அவரு கூட தம்பி பதினைந்து ஆண்டு காலமா பயணிச்சீங்க, இப்ப எங்கிட்ட இருந்து உனக்கு எரியுது? காரணம் என்ன? காரணம் என்ன? என்னைக்கு விலைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டியோ அன்னைக்கே கட்சி வந்து நீ பயணித்த தாய் உனக்கு வேசியாக தெரிகிறாள். அதான உண்மை. அதுதான். இதை இதை தாண்டி வேற என்ன இருக்க போகுது? சும்மா கட்சியில இருந்து போன தூக்கி அவன் ஒரு பேட்டி எடுத்து அவங்க ஒரு சேனலை வளர்க்கறதுக்கு, அவன் ஒரு டிஆர்பி ஏத்துறதுக்கு அவன் ஒரு போடு போட்டு திரிவான். இவங்க பின்னாடியே புடிச்சுக்கிட்டு ஐயோ அப்படிங்க எப்படிங்க, நீ நீ எப்படி துடைக்கப்படுவ சொல்லு? இது கேவலமான ஒரு போக்கு. பேரு ஒண்ணு வச்சுக்கிட்டு இளையராஜான் உன்னையெல்லாம் அண்ணன் அண்ணன் மேல கோபம். இவ்வளவு நாட்களை உன்னை போல ஆட்களை எதுக்கு வந்து களை எடுக்கல, சிறப்பான அந்த வேலையை செய்யல அப்படிங்கிற அந்த கோபம் இருக்கு. அப்ப நீ என்ன வேலையை செய்யற? இப்படி கேவலமான வேலையை செய்யற. உட்கார்ந்து அவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது, அவருக்கு அரசியல் பண்ண தெரியாது, அவருக்கு வந்து எதுவுமே தெரியாது. அதாவது ஜெயிக்க கூடாதுன்னு வேலை பார்க்கிற கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏய் வெக்கம் உங்களுக்குலாம். உங்க தாய் உங்க தாய் தான் தாய் வீட்டுல தான் பிறந்த, அது எவ்வளவு ஒரு கடுச்சொல் வரும்னு நினைச்சுக்கோங்க. இவ்வளவு ஒரு கேவலமான வேலை செய்யறதுக்கு ஒரு அஞ்சு ரூபா, ஒரு காலனா, ஒரு நாலனா எதையாவது வாங்கி தின்னுட்டு செத்து போயிடலாம். இல்ல ஒரு முழம் கயிறு தொங்கு, இல்லையா செவுரு இருக்கா முட்டைக்கிட்டு சாவு. வெக்கமா இல்ல? இந்த தமிழ் தேசியத்தை கட்டமைக்கக்கூடிய ஒருவனை தாழ்த்தி பேசுவதற்கு எப்படி மனம் வந்தது? அங்காளி பங்காளி சண்டையில என்ன நாள் பேசிட்டு போறதா? துரோகி நம் கூடயே இருக்கான். இன்னும் நிறைய ஆட்கள் இது போல நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. அவர்கள் அண்ணன் சிறப்பா களை எடுத்து வெளியேற்ற தான் செய்வாங்க. இவர் வெளியே போய் உட்காந்தோன்னா கட்சி கவிழ்ந்துற மாதிரியும், இதுல வந்து எப்படி வந்து வாக்கு வாங்குதுன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி வாங்குது பாருங்க, பாப்போமே அதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு.